சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து கருட புராணத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட்ல பின் பண்ணியிருக்கேன், நேரில் இருந்து அதையும் பாருங்க. போன வீடியோல 28 வகை நரகங்கள் பத்தி பார்த்தோம். அதோட தொடர்ச்சியை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இத்தகைய 28 வகை நரகங்கள் ஒவ்வொரு வகையிலையும் ஏராளமானவையா ரொம்ப கொடியானதாகவும் இருக்கும். இறந்தவனை குறிச்சி நாள்தோறும் கொடுக்கப்படக்கூடிய உதக கும்ப தானத்தை யமதூதர்கள் பெற்று திருப்தி அடைவாங்க. மாசிக வருஷ பதிகம் முதலியவற்றால ஜீவன் திருப்தி அடைவான். அதால யம கிங்கரர்களும் திருப்தி அடைவாங்க. ஒருத்தன் இறந்து ஓராண்டு முடியும் தருவாயில அவனோட ஜீவன் பிண்டத்தால் ஆகிய சரீரத்தோடு யமபுரிய அடைவான். அந்த ஜீவன் யமலோகத்தை அடையிறதுக்கு முன்னாடி அந்த பிண்ட சரீரத்தை தவிர்த்து அங்குஷ்ட பரிமாணமுள்ள ஒரு புதிய வடிவத்தையும் பெற்று ஒரு வன்னி மரத்துல சிறிது காலம் தங்கி இருந்து அதுக்கப்புறமா கர்மத்தால் ஆகிய சரீரத்தையும் பெறுவான். அப்போ யம கிங்கரர்கள் அந்த ஜீவனை யமபுரிக்கு அழைத்துட்டு போய் தர்மராஜனோட கொலு மண்டபத்துக்கு கொண்டு போவாங்க. கருட புராணத்தை வீட்டுல படிக்கலாமா? இதை பத்தி பார்ப்போம். படிச்சா கேட்டா குளிக்கணுமா? இறந்தவங்க வீட்டுல மட்டும்தான் இதை சொல்லணுமா? இந்த மாதிரி பல கேள்விகள் சந்தேகங்கள் நிறைய பேருக்கு இருக்கும். பகவான் கிட்ட கருடன் கேட்ட கேள்விகளை விட ரொம்ப அதிகமாகவே இவங்க கேட்டு மற்றவர்களை குழப்பி அவங்களும் குழம்பிக்கிறாங்க. ஒரு சாமியார்கிட்ட ஒரு சமையல் கலைஞர் வணங்கி மனம் ரொம்ப சஞ்சலமா இருக்கு, நீங்க தான் அருள் செய்யணும்னு கேக்குறாரு. சாமி கேட்டாரு, நீ எந்த தொழில் செஞ்சுட்டு இருக்க அப்படின்னு. அதுக்கு அவர், நான் சமையல் செய்யறேன், அதுவும் 40 வருஷம் அனுபவம்னு சொன்னாரு. அப்படின்னா சாம்பாருக்கும் ரசத்துக்கும் என்ன வித்தியாசம்? குழம்பு ஏன் கலங்களாகவும் ரசம் ஏன் தெளிவாகவும் இருக்குன்னு கேட்டார் சாமியார். சமையல்காரர் விழிச்சாரு. ஆனா சாமியார் தொடர்ந்து சொன்னாரு, ரசத்துல எந்த காயும் போடுறது கிடையாது. தக்காளி இந்த காலத்துலதான், அதுவும் மடி சமையல் கிடையாது, அதனால தெளிவா இருக்கு. குழம்புல காய் போடுறோம், அதுக்கு தான் என்று பெயர். தான் இருக்கிறதுனால தான் தான் அப்படின்ற அகங்காரம் குழம்பி இருக்கு. தான் அப்படின்னு எதுவுமே இல்லாத ரசம் தெளிவா இருக்குன்னு அவர் செய்யற வேலை வச்சே விளக்கத்தையும் கொடுத்தாரு. மனம் தெளிவா இருந்தது அப்படின்னா வாயுதேவர் அந்தர்யாமி பகவான் எப்பவும் மனசுல இருந்து காப்பார், நல்வழி காட்டுவார். நம்ம வீட்டுல செய்யக்கூடாதது எல்லாம் செய்யறோம், அப்போ எல்லாம் சாஸ்திரம் பார்க்கறது இல்லையே. வீட்டு வரவேற்பறையில இருக்கக்கூடிய டிவியில அந்திம சமஸ்காரங்கள் முழுவதையும் தொடர்ல உன்னிப்பா பாக்குறோம். சௌச ஆசனங்களை முறையா செய்யாம குல தர்மத்தை மறந்து விட்ட நிலையில பகவான் ஸ்ரீ வேத வியாசரால அருளின மாபெரும் பொக்கிஷம் ஸ்ரீ பகவானால அவர் வாயாலேயே கூறப்பட்ட கருட புராணத்தை கேட்டா பாவமா, கேட்டுட்டா குளிக்கணுமா? ஸ்ரீ கிருஷ்ணரோட பகவத்கீதைய எப்படி படிக்கிறோமோ அதே மாதிரி இதையும் தெரிஞ்சு வச்சிருக்கிறது நல்லதுதான். முக்கியமா இறந்தவர் வீட்டுல மட்டும் சொல்றது அப்படின்றது மரபு. துக்க நேரத்துல கேட்டாதான் பெரியவர்களோட சம்ஸ்காரம் நல்லா செய்வாங்க அப்படின்றதுனால வந்திருக்கலாம். வீட்டுல படிச்சா தப்பில்லை அப்படின்றது பெரியவர்களோட அபிப்பிராயம். கேட்டாலோ படிச்சாலோ குளிக்கணும் அப்படின்றது தவறான கருத்து. என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல, இப்படி ஒரு கஷ்டம் படுறேன். பொதுவா எல்லாராலும் ஏதாவது ஒரு காலகட்டத்துல இந்த வார்த்தையை நம்ம சொல்லுவோம். போட்டியும் பொறாமையும் நிறைஞ்ச இந்த உலகத்துல எதையாவது செஞ்சாதான் வாழ முடியும் அப்படின்ற நிர்பந்தத்துல பலரும் அந்த தவறுகள் எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றத தெரியாமலேயே பொழுதுபோக்கா சில பேர் சில தவறுகளையும் செஞ்சுட்டு வராங்க.
செய்யற பாவங்களுக்கு தகுந்த மாதிரி மோசமான விளைவுகளை கண்டிப்பா நாம திரும்ப அனுபவிக்க தான் செய்யணுன்ற பய உணர்வை உணர்த்துறதுக்காக தான் கருட புராணத்துல பல குறிப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. நீதி நெறிகளை கடைபிடிச்சு மக்கள் வாழணும் அப்படின்றது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி கருட புராணத்துல எழுதப்பட்ட குறிப்புகள் தான் இது. ஒரு பிறவியில குற்றமும் பாவமும் புரிஞ்சா அடுத்த பிறவில அவங்க வாழ்க்கையும் உடல் நலமும் எப்படிப்பட்ட வேதனைகளை படும் அப்படின்னு சுட்டி காட்டுறதுக்காக தான் இந்த குறிப்புகள் கூறப்பட்டிருக்கலாம். ஒருவருக்கு வரக்கூடிய நோயோட தன்மை, அதுக்கு முன்னதான் அமைஞ்ச காரணங்கள் பற்றின விளக்கம் பத்தி பார்ப்போம். பசுவை கொன்றா கூணராகவும், கன்னி பெண்ணை கொல்றவங்க தொழு நோயாளியாகவும், ஒரு பெண்ணோட விருப்பம் இல்லாம அவகிட்ட சேர்றவன் அலியாகவும், குருவோட பள்ளியறையை களங்கப்படுத்தியவர் தோல் வியாதியாலையும், கருவுற்ற பெண்ணை கொல்றவங்க நோய் முற்றிய காட்டு மிராண்டியாகவும், பிராமணனை கொல்பவங்க காச நோயால் அவதிப்பட்டும் செஞ்ச பாவத்துக்கு தண்டனையை அனுபவிப்பாங்க. அகந்தையால குருவை நிந்திப்பவங்க காக்காய் வலிப்பு நோயாலையும், வேதங்களையும் சமய நூல்களையும் இகழ்றவங்க மஞ்சள் காமாலை நோய்க்கும், புனிதம் மிகுந்த சமய நூல்களை திருடுறவங்க குருடனாகவும், பொய் சாட்சி கேட்கிறவங்க செவிடனாகவும் பிறப்பது நிச்சயம்னு கூறப்பட்டிருக்கிறது. நஞ்சு கலக்கிறவன் பைத்தியமாகவும், திருமணங்களை நிறுத்துறவங்க பிளந்த உதட்டோடும், பொய் பேசுறவன் திக்குவாயாகவும், தீ வைத்து கொளுத்துறவங்க வழுக்கை தலையனாகவும் பிறப்பாங்க. மனித வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்த, ஒழுக்கமாய் வாழ வைக்க, வாழும் வரைக்கும் மற்றவங்களுக்கு துன்பம் தராமலும் கூடுமான வரை மற்றவங்களுக்கு உதவியாகவும் வாழ வைக்க நம்மளோட முன்னோர்கள் பற்பல ஒழுக்க நெறிகளை போதிச்சு சென்றிருக்கிறாங்க. கருட புராணம் உண்மையா? அங்க யார் போய் பார்த்துட்டு வந்தாங்கன்றெல்லாம் கேள்வி கேட்கறது மூலமா வழக்கம் போல நம்ம புத்திசாலிகள்னு காட்டிக்கொள்றதை விடுத்துட்டு கருட புராணம் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய தண்டனைகளை தான் இப்போ நம்மள எல்லாருமே அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சுக்கலாம். ஆனா இதே தண்டனைகள் அடுத்த பிறவிலும் தொடரணுமா? வாழும் வரைக்கும் பாவ காரியங்கள் செய்யாமலையும் முறையான உணவு பழக்கங்களை கையாண்டும் தீய பழக்கங்களை தவிர்த்தும் நம்ம முன்னோர்கள் ஆலோசனைப்படியே வாழ்ந்தோமே ஆனால் எந்தவித பயமும் இன்றி இந்த பிறவிலும் அடுத்த பிறவிலும் கூட நோயின்றி வாழலாம். ஏன்னா எதையாவது செஞ்சுட்டு ஐயோ இது நம்ம பாதிக்குமோன்னு பயந்து பயந்து வாழ்ந்தா அந்த பயமே மேலும் மேலும் வியாதிகளை கொண்டு வந்து சேர்க்கும். உலகத்துல பிறந்த யாரா இருந்தாலும் ஏதாவது ஒரு நோய் இல்லைன்னா துன்பம் இல்லாம வாழ முடியாது. எப்பவுமே மனசை தாக்கக்கூடிய முதல் வியாதி பயம் மட்டும்தான். அந்த பயமே வியாதியா உடலுக்கு மாற்றம் செய்யப்படுது. அடுத்தவருக்கு நன்மை செய்யாவிட்டாலும் பரவாயில்ல, முடிஞ்ச வரை தீமை செய்யாமல் வாழ பழகலாம். இதுவரை தெரிஞ்சோ தெரியாமலோ சில பல தவறுகளை செஞ்சிருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல முற்றிலும் தவிர்த்து மறக்கிறதும் மன்னிப்பதுமா வாழ முயற்சி செய்யலாம். பறவைகளுக்கு அரசே, அங்குஷ்ட பரிமாணமுள்ள ஜீவன் கர்ம சரீரம் பெற்று வன்னி மரத்தை விட்டு யம கிங்கரர்களுடன் 20 காத தூர வழி விஸ்தாரமுள்ள சித்திரகுப்தனது பட்டினத்தின் வழியாக யமபுரிக்கு செல்வான். அந்த யம பட்டினம் புண்ணியம் செய்தவரின் பார்வைக்கு ரொம்ப ரம்மியமாக காணப்படும். எனவே இறந்தவனை குறித்து பூ உலகில் இரும்பால் ஆகிய ஊன்றுகோல், உப்பு, பருத்தி, எல்லோடு பாத்திரம் இந்த பொருட்களை தானம் செய்ய வேண்டும். இத்தகைய தானங்களால் யமபுரியிலுள்ள யம பரிசாரகங்கள் மிகவும் மகிழ்ந்து ஜீவன் யமபட்டினத்தை நெருங்கியதுமே கால தாமதப்படுத்தாமல் அவன் வந்திருப்பதை யமதர்மராஜனுக்கும் தெரிவிப்பார்கள். தர்ம துவஜன்ற ஒருத்தன் சதா சர்வ காலமும் யமன் கிட்டக்கவே இருந்துட்டு இருப்பான். பூமியில இறந்தவனை குறிச்சு கோதுமை, கடலை, மொச்சை, எள், கொள்ளு, பயிறு, துவரை இந்த 7 வகையான தானியங்களை பாத்திரங்கள்ல வச்சு தானம் செஞ்சோம் அப்படின்னா அந்த தர்ம துவஜன் திருப்தி அடைஞ்சு யமன் கிட்ட இந்த ஜீவன் நல்லவன், புண்ணியம் செஞ்சவன் அப்படின்னு விண்ணப்பம் செய்வான். கருடா பாவம் செஞ்ச ஜீவனுக்கோ அந்த யமபுரியே பயங்கரமா தோன்றும். அவனுக்கு தர்மராஜனாகி யமனும் அவனோட தூதர்களும் அஞ்சத்தக்க பயங்கர ரூபத்தோடு தோற்றமளிப்பாங்க. அந்த பாவம் செய்தவனும் அவங்கள கண்டு பயந்து பயங்கரமா ஓலமிடுவான். புண்ணியம் செய்த ஜீவனுக்கு யம தர்மராஜன் நல்ல ரூபத்தோடு தோற்றம் கொடுப்பான். புண்ணியம் செஞ்ச ஜீவன் யமனை கண்டு மகிழ்ந்து இறைவன் கிட்ட தெய்வீக ஆட்சியை கண்டு வியப்பான். யம தர்மராஜன் ஒருவனே தான் அப்படின்னு சொன்னாலும் பாவிக்கு பயங்கர ரூபத்தோடும் புண்ணியம் செய்தவனுக்கு நல்ல ரூபத்தோடும் தோன்றுவான். புண்ணியம் செய்த ஜீவன் யமன் அருகில் தோன்றுவானாயின் இந்த ஜீவன் மண்டல மார்க்கமாக பிரம்மலோகம் சேரத்தக்கவன் என்று தான் வீற்றிருக்கும் சிம்மாசனத்திலிருந்து சட்டென்று எழுந்து நின்று மரியாதை செலுத்துவான். யம தூதர்களும் வரிசையாக மரியாதை செலுத்துவார்கள். பாவம் செய்த ஜீவனை பாசத்தில் கட்டி போட்டு பிணைத்து உலக்கையால் ஒச்சி ஆடு மாடுகளைப் போல இழுத்து கொண்டு காலன் முன் நிறுத்துவார்கள். அங்கு பூர்வ ஜென்மத்தில் அந்த ஜீவன் செய்த புண்ணிய பாவங்களுக்கு ஏற்ப வேறு ஜென்மமும் அடைவான். அதிக புண்ணியம் செய்திருந்தால் அந்த ஜீவன் யம தூதர்களால் துன்புறுத்தப்படாமல் யமதர்மன் முன்பு சென்று தேவனாக மாறி தேவருலகமும் செல்வான். பாவம் செய்தவனாக இருந்தால் யமதர்மனை காண்பதற்கும் அஞ்சுவான், உடல் நடுங்க பயப்படுவான். தூதர்கள் யமதர்மன் கட்டளை ஏற்று நரகத்தில் விழுந்து பிறகு கிருமி புழு ஆகியவற்றின் ஜென்மத்தையும் அடைவான். அந்த ஜீவனுக்கு புண்ணியம் மிதமாக இருக்குமானால் முன்பு போல் மானிட பிறவியை பெறுவான். தான தர்மங்களை செய்தவன் யாராயினும் அந்த ஜென்மத்தை அடைந்தாலும் அவன் செய்த தான தர்ம பயன்களை அந்த ஜென்மத்திலேயே அடைவான். செல்வந்தன் அறிவிலேயே பேரறிஞன், வலுவிலே பலசாலி, கலைத்துறையில் பெருங்கலைஞன், விஞ்ஞானி, மத தலைவர் என்றெல்லாம் புகழ் பெறுவான். அவன் இறந்த உடனேயே அவன் உடலில் அரைஞான் கயிறு கூட அறுத்தெறியப்பட்டுவிடும். அவன் ஜீவன் பிரிந்த உடனேயே அவன் உடலை குழியில் புதைத்து மண்ணோடு மண்ணாகும். மானிட பிறவி கிடைப்பது அரிது. அப்படியே கிடைத்தாலும் கூன், குருடு, செவிடு, மலடு நீங்க பிறத்தல் அரிது. ஒழுக்கத்தில் பெற வேண்டிய முக்தியை பெறவில்லை என்றால் தவம் முதலியவற்றை செய்து வருந்தி தன் கரத்தில் அடைந்த அமிர்தம் நிறைந்த பொற்கவசத்தை சிந்தி பூமியில் கவிழ்ந்தவனுக்கு ஒப்பாகுவான் என்று திருமால் ஓதி அருளினார். புராணங்கள் என்பது மனித வாழ்க்கையை சீர்படுத்தவும் மானிடன் எப்படி வாழ வேண்டும் என்பதை எடுத்து காட்டவும் எழுதப்பட்டது. கலியுகத்தில் மானிடன் பாவத்தை கண்டு பயப்பட மாட்டான், துணிந்து செய்வான், புண்ணியத்தை தேட மாட்டான். இப்படிப்பட்ட தண்டனைகள் இருக்கிறது என்று பயந்து தவறு செய்ய மாட்டார்கள் என்பதற்காக எழுதப்பட்டதுதான் இந்த கருட புராணம். அதுக்காக இது பொய் இல்லை.
அவரவர் செய்த பாவத்திற்கு அந்த பிறவிலேயே கருட புராணம் படி தண்டிக்கப்படுகிறான். உதாரணமாக கருட புராணத்தில் வண்டி சக்கரங்களை மானிட ஆத்மாக்களின் மேல் ஏற்றி துன்புறுத்தும் தண்டனை உள்ளது. எத்தனை மானிட உயிர்கள் வாகனங்களுக்கு அடியில் மாட்டிக்கொண்டு துன்பப்பட்டு இருக்கிறது. கருட புராணத்தில் நெருப்பில் துன்புறுத்தும் தண்டனை உள்ளது. எத்தனை மானிட உயிர்கள் நெருப்பால் எரிந்து துடிதுடிக்க தினமும் மாண்டு கொண்டிருக்கிறார்கள். இதை போலவே மானிடன் செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவத்திற்கும் அந்த பிறவிலேயே தண்டனை அனுபவிக்கிறான். இந்த உண்மைகளை ஞானம் பிறந்தால் எளிதாக காணலாம். மகனே, எப்படி மானிடனுக்கு உடல்நிலை சரியில்லாத நேரங்களில் மருந்து சாப்பிடுகிறானோ அது போலத்தான் மனநிலை சரியில்லாத போது புராணங்கள் மருந்தாக பயன்படுகிறது. அறிந்து கொள், புராணங்களை புரிந்து கொள். இதோட தொடர்ச்சி அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.